ஏங்க, ஆவியில் எளிமையாய் இருப்பது எப்படி? எப்படி? நான் உங்களுக்கு அருமையான ஒரு யோசனை சொல்கிறேன் பாருங்க. நாம் யாரோடையும் நம்மளை ஒப்பிட்டு பார்க்கக்கூடாதுங்க. அதே போல் ஒருத்தர் தவறு செய்யும்போது அவங்க மேலே எரிச்சலாகக்கூடாதுங்க. அப்புறம் நாம் தவறு செய்தவங்களாக இருந்தோம்னா நம்ம தவறை ஒற்றுக்கொள்ளணுங்க. அதே போல் யாரையும் தரைக்குறைவாக பேசக்கூடாதுங்க. எல்லாருக்கும் மதிப்பு கொடுக்கணுங்க. ஆமாங்க, சில பேர் பார்த்திங்கன்னா தனக்கு உதவி செய்கிறவங்களுக்கு மாத்திரம் மதிப்பு கொடுப்பாங்க. குடும்பத்திலே எடுத்துக்கங்களேன், ஏதோ அவங்களால ஏதோ ஒரு பிரயோஜனம் இருந்தால் அவங்களுக்கு நல்ல மதிப்பு கொடுப்பாங்க. ஏதோ வியாதிப்பட்டு அவங்களால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் போயிட்டாங்கன்னா அவங்கள மதிக்க மாட்டாங்க, பார்த்துக்கங்க. அப்படி இருக்கக்கூடாது. நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க எந்த நிலைமையில் இருந்தாலும் அவங்கள நாம் மதிக்கணுங்க. ஆமாங்க, அதே போல் போட்டி இல்லாமல் வாழணும். யாரையும் நாம் போட்டியாக நினைக்கக்கூடாதுங்க. உன்னை விட நான் பெரிய ஆள் ஆகணும் அப்படிங்கிற எண்ணமும் இருக்கக்கூடாது. என்னை விட நீ பெரிய ஆளாயிட்டியா அப்படிங்கிற எண்ணமும் இருக்கக்கூடாது. இது தாங்க ஆவியில் எளிமையாக இருப்பது. ஆமாங்க, நம்ம விட சின்னவங்க நமக்கு புத்தி சொன்னால் கூட அதை நாம் அன்போடு ஏற்றுக்கொள்ளணுங்க. அவங்க நமக்கு நல்ல அறிவுரை சொன்னாங்கன்னா அவங்களுக்கு நாம் நன்றி சொல்லணும், பார்த்துக்கங்க. ஆவியில் எளிமையாக இருப்பது எப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சுங்களா? இனிமேல் ஆவியில் எளிமையாக இருங்க. எதற்காகவும் வருத்தப்படாதீங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படாதீங்க, சரிங்களா? கர்த்தர் உங்களை நடத்துவாருங்க. ஒருத்தர் ஒரு வார்த்தை பேசுனா நாம் பல வார்த்தை பேசுகிறவங்களா இருப்போம். இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது. பல வார்த்தைகளினால் நம்மளை கோபப்படுத்தினாலும் காயப்படுத்தினாலும் பதிலுக்கு ஒரு வார்த்தையும் பேசாமல் இருக்கிறோம் பார்த்தீங்களா? அதுவும் ஆவியில் எளிமையாக இருப்பதற்கு அடையாளம். ஆவியில் எளிமையாக இருக்கீங்களா? ஓகேங்களா? <laughs> God bless you, God bless you all my dear, God bless you.